இன்னைக்கு நம்ம வீட்டில் சமையல் நடக்கு. கோதுமை மாவில் போல். ஒரு பாத்திரத்தில் கோதுமை மாவு எடுத்தாச்சு.
அப்படி ஒன்றும் கிடையாது. சமையல் கிடையாது, காலை டிஃபன்.
காலை டிஃபன், சரிங்களா? கொஞ்சம் மன்னிக்கணும், காலை டிஃபன். கோதுமை மாவில் நமக்கு வந்து போல் போடுறாங்க. அதுக்கு வேண்டிய பொருட்கள்லாம் இப்போது எங்கள் அம்மா சொல்லுவாவ.
அடுத்தால சீனி,
கொஞ்சம் சீனி போடுவாவ. அப்புறம் பக்கத்தில் தேங்காய் இருக்குது,
தேங்காய்,
தேங்காய் போடுறாங்க. தேங்காய் தேவைக்கு போட்டுடலாம், இவ்வளோ தான் போடணும் கிடையாது, உங்கள் இஷ்டம் எவ்வளோ போட்டுடலாம்.
சீனியே உங்களுக்கு தேவைக்கு.
சீனியும் உங்கள் தேவைக்கு போட்டுடலாம். ஒரு இவ்வளோ சீனி போடணும்னு வேண்டாட்டாலும் <clears throat> தங்களால் முடிந்த சீனிகளை போட்டுக்கிடலாம்.
சரி.
2 உப்பு போடலாம், பொடி உப்பு போட்டுடுங்க.
மாவை விரச வேண்டும்.
மாவை விரச வேணும். அதுக்கு பிறகு கொஞ்சம் தண்ணி பக்கத்தில் வச்சுருப்பாவ. நான் கப்பில் தண்ணி இருக்குது, தண்ணியை கொஞ்சம் லைட்டாக தெளிச்சிடணும், ஈரத்தன்மை வர்றதுக்கு. முதல்ல மாவை நல்லா வரசணும், அதுவும் அடித்து வரசணும், விடப்படாது. சருவத்துக்குள்ளே போட்டு இடி இடின்னு போட்டு இடித்து அதை விரசி அதுக்கு பிறகு கொஞ்சம் தேவைக்கு தண்ணி ஊற்றி விடுவாவ. எங்கள் அம்மாவுக்கு தான் வேலை. ஒன்றில் கோதுமை மாவில் புட்டு, இல்லைன்னா கோதுமை
போல்
மாவில் போல் செய்வாவ. ஏன்னா நல்லதில்லை, அதனால் கோதுமை மாவு எப்படியும் உடம்புல சேரணும், அதுக்காண்டி. அப்புறம் கோதுமை மாவில் தோசையும் சுட்டு திங்கலாம். அது நாங்கள் சாயங்காலம் திம்போம். ஒரு 5 மணிக்கெல்லாம் கோதுமை தோசை சுட்டு திம்போம், 5-6 மணிக்கெல்லாம்.
காலையில ஒரு நாள் திங்க மாட்டாங்க.
காலையில் டெய்லியும் கோதுமை தோசை யாரும் ரொம்ப நாங்கள் சாப்பிட மாட்டோம். ஒன்றில் புட்டு, இல்லைன்னா இதுதான்.
அப்ப வசதி தான் காரணம்.
கோதுமை தோசைக்கு வந்து நமக்கு சீனி போதும், கொஞ்சம் துவையல் இருந்தாலே போதும், சட்னியெல்லாம் தேவையில்லை கோதுமை தோசைக்கு. இதுக்கு போலுக்கு வந்து அப்படி இல்லை, நம்ம தேவைக்கு தண்ணியெல்லாம் யூஸ் பண்ணி ஒன்றுமே தேவையில்லை. காப்பி, கருப்பட்டி காப்பி இருந்தால் போதும், குடிச்சு குடிச்சு இதை கடிச்சு கடிச்சு திங்கலாம். அதை அப்பப்போ கிட்ட நின்று நான் உருண்டை உருண்டையாக பிடிச்சி நானும் தின்னுக்கிடுவேன். அதை அப்பப்போ எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் நானும் தின்னுக்கிடுவேன். அப்போ நல்லா இருக்கும்னு பார்க்கணும். எப்படி
அத்தை சோறு சாப்பிடுங்க.
கொஞ்ச நேரம் ஊற வச்சுருக்காவ, அது கொஞ்ச நேரம் ஊறணும் இருந்து. தோசைக்கல்ல அடுப்பில் வச்சாச்சு. இதான் உருண்டை பிடிச்சி கை தடத்தை வச்சு அதில் பதிக்கணும். கை தடத்தை எப்படி பதிச்சோம் கையை, சப்பாத்தி கல்லில் அப்படி போடணும். இந்த தோசைக்கல்லில் போட்டால் அது அப்படியே எண்ணெயை ஊற்றிக்கிடணும் தேவைக்கு. அப்பப்போ உருட்டி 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 போடணும். கையில் லேசாக தண்ணி தடவிடணும் அப்பப்போ, இல்லைன்னா கையில் ஒட்டும். நம்ம கை பண்ணால் அதில் தெரியும் கைத்தடம். இப்போ பாருங்கள், அதில் கைத்தடம் தெரியும் பாருங்கள், 4 விரல் தெரியும், தெரியுவா?
அதை மாற்றி போடணும். திருப்பி எடுத்து குழச்சி அடிக்க வேண்டியதுதான். இதுதான் வேலை. சுக்காப்பி இந்த மழை நேரம் சூப்பராக இருக்கும், சாப்பிட்டேன்னா.
எப்பா, சின்ன டயர்ல படுத்துருக்காங்க பாருங்கன்னு சொல்லுங்க. அது போன மட்டும் பார்த்துட்டு சொல்லுங்க.
அப்படி மாற்றி போட்டுடணும். கோதுமை போல் ரெடி. இனி காப்பி போடணும்.
மெரூன் கலரில் வர வேண்டும். இது மெரூன் கலர்.
மெரூன் கலரில் வரணும். அப்போ தான் வெந்திருக்குன்னு அர்த்தம். பச்சையாக எடுத்துட்டுறக்கூடாது அவசரத்தில். கலர் எப்படி வரணும், சரியா? வந்த பிறகு ஒரு கப்பு காப்பி எடுக்கணும், இருந்து சாப்பிட்ருக்கலாம். இதுதான் வயசான காலத்தில் மிந்தி பழைய காலத்தில் எல்லோரும் தங்கக்கூடிய ஒரே சாப்பாடு கோதுமை போல். நன்றி. முடிஞ்சால் நல்லா இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.